புது வருஷத்துக்கு எந்த மாதிரியான பரிசு கொடுக்கணும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு, வாடிக்கையாளருக்கு, நண்பர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு கிஃப்ட்டை கொடுத்து அசத்தணும்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? தாராளமாக நீங்கள் பிரின்ஸை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஆமாங்க, சூப்பராக உங்களை மறக்கவே முடியாத அளவுக்கு ஒரு gift உங்களுக்கு உருவாக்கி தராரு கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய prince அட்வர்டைசர். ஆமாங்க, உங்களுக்கு வேண்டிய நண்பர்கள், உறவினர்கள் யாராக இருந்தாலும் சரி, காலையில் எழுந்திரிச்சுன்னா முதல்ல அவங்க பண்ணக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? calendar பார்க்குறது தான். எஸ், அந்த கேலண்டரில் வித்தியாச வித்தியாசமாக நீங்கள் என்ன படங்கள் கேட்குறீங்களோ அழகாக தரமாக ப்ளைவுட்டில் அச்சிட்டு medium size, mini size, large size எதுனாலும் சரி உங்களுக்கு விருப்பப்பட்ட முறையில் அழகாக தரமாக அடித்து இந்தியா ஃபுல்லாக சப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க கோயம்புத்தூர்ல கூடிய prince கம்பெனிக்காரங்க. அவங்கள நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கிங்க. கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். ஏன்னா உங்களுடைய வாடிக்கையாளரும் சரி, நண்பர்களும் சரி, நீங்கள் வாங்கி பயன்படுத்துறதும் சரி, விருப்பமான விஷயத்தை உங்கள் நண்பர்களுக்கு நீங்கள் கிஃப்டாக கொடுக்கும்போது லைஃப்பில் உங்களுக்கு மறக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற gift ஒரு நாளைக்கு மட்டும் இல்லை, வருஷம் முழுக்க பயன்படும். நீங்கள் எந்த மாதிரி டிசைன் வேணும், எந்த மாதிரியான உருவங்களில் இந்த calendar வேணும்னு சொல்லிட்டிங்கன்னா சூப்பராக 3 டைப் இருக்குது. சின்னது, நடுத்தரம், பெருசு, இப்படி 3 சைஸில் நீங்கள் எது வேணாலும் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். என்ன படம்னாலும் அவங்க கொடுத்துட்றாங்க. என்ன டிசைன் வேணும், என்ன படம் வேணும், என்ன சைஸ்னாலும் சரி, உங்களுக்கு அழகான முறையில் நீட்டாக பண்ணி தரமாக கொரியர் பண்ணி விட்ருவாங்க. இந்தியா ஃபுல்லாக இவங்க சப்ளை பண்ணிட்டு இருக்கனால ஏராளமான வாடிக்கையாளர்கள் இவங்க நிறைய பேர் இருக்காங்க. நிச்சயமாக நீங்கள் கொடுக்குற gift லைஃப்பில் உங்கள் நண்பர்களும் உறவினர்களும் வாடிக்கையாளரும் மறக்கவே மாட்டாங்க. ஏன்னா பரிசு பொருட்கள் அன்பை மட்டும் வெளிப்படுத்துவது இல்லைங்க, நீண்டகால பாரம்பரிய ஒரு நட்பையும் உறவுகளையும் உருவாக்கிட்டே இருக்குது. ஸோ பரிசு பொருட்களை என்றைக்குமே கொடுத்துட்ருக்கலாம். நீங்கள் ரெடி ஆகிட்டீங்களா?